Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய்ஸ்தாவின் அன்பு வணக்கங்கள். சினிமா ரசிகை பகுதியில் இன்று நாம் பார்க்க இருப்பது டிராகன். டிராகன் வந்து ஏறத்தாழ ஒரு மாதம் ஆகிவிட்டது. இப்போ நம்ம அந்த படத்தை பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிராகன் என்ன காட்டுது, நம்மக்கிட்ட என்ன சொல்ல வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம கொஞ்சம் பேசலாம்னு நினைக்கிறேன். நான் நேற்று தான் இந்த படத்தை பார்த்தேன். அதனால் இந்த பதிவை நான் இப்போ போடுறேன். இந்த படத்தை பற்றி நிறைய அந்த ரிவ்யூஸ், விமர்சனங்கள் எல்லாம் நிறைய வந்துடுச்சு, எல்லா ஊடகங்களிலும் வந்துவிட்டது. நம்ம என்ன புதிதாக சொல்ல போகிறோம்? ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் இந்த படத்தை பார்த்தபோது என் மனதிற்கு ஏற்பட்ட பாதிப்பு, நான் என்ன நினைச்சேன், என் மனதில் என்ன தாக்கத்தை இந்த படம் ஏற்படுத்தியது, என் கூட வந்தவர்கள் மனதில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த படத்தை பற்றி பேச போகிறேன். டிராகன் பரவாயில்ல, அதாவது பரவாயில்லன்னு சொல்கிறத விட நாம் அந்த இயக்குனரை பாராட்டுறோம், அஸ்வத் மாரிமுத்து அவர்களை. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய தலைமுறையினர் செய்யக்கூடிய தவறுகளை பார்த்து மூத்த தலைமுறையினர் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. என்னடா இவங்க ஒழுக்க தவறுகள் செய்யறாங்களே, இவங்க எதுவுமே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு செய்யறாங்களே, இவங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகுமோ அப்படின்னு பயப்படுறாங்க பார்த்தீங்களா? அதை ஒரு தவறு செய்யறாங்க, அந்த தவறை திருத்திக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த படத்திலேயே வந்துருது, இந்த மாதிரி இரண்டாம் சந்தர்ப்பம் அனைத்து மனிதர்களுக்கும் அமையாது அப்படின்னு சொல்லிட்டு. யாருக்குமே அமையாது. சப்போஸ் ஒருவேளை அமைஞ்சா திருத்திக்கிறாங்க. அப்படிதான் நாயகன். சினிமாவில் ஒரு படி எதுவுமே அதிகமாக தானே காட்டுவாங்க. அந்த மாதிரி சாத்தியம் இல்லை. அப்படி சாத்தியமானாதான் நம்மளுடைய தவறுகளை திருத்திக்க முடியும். நமக்கு வந்து சாத்தியமாகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்காது. அதனால தவறே செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் அஸ்வத் மாரிமுத்து நமக்கு சொல்ல வராங்க. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு செய்தியை படம் முழுக்க கடத்துறாங்க. நாம தப்பு செஞ்சுட்டு நம்ம முன்னேற்கா தப்பு செய்யறோம், ஆனா அந்த தப்பு நம்மளை தூங்க விடாம துரத்துது நம்ம வாழ்க்கை போறா அப்படிங்கிற செய்தியை நான் பதிவு பண்ணிக்கிட்டே வராங்க தொடர்ந்து. அவங்களே அவங்க செஞ்ச தவறை உணர்ந்து அதற்கான பிராயச்சித்தமா ஏதாவது ஒன்று செஞ்சு அவங்களுடைய மனச்சுமையை இறக்கி வைக்க முற்படுறாங்க. ஒரு தப்பு செஞ்சிட்டா, ஒரு பொய் சொல்லிட்டா, ஒரு குற்றம் செஞ்சிட்டா, அதற்கு மேல மேல சொல்லுவாங்க இல்லையா, பொய் சொன்னா மேல மேல பொய், ஒரு பொய் பல அடுக்கடுக்கான பொய்களை குட்டியிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பொய் மேல பொய், பொய் மேல பொய், பொய் மேல பொய் அந்த கட்டணம் உருவாக்கிக்கிட்டே வராரு. இந்த படத்தின் கதை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதன் ஏற்படுத்துகின்ற தாக்கம் எத்தனை பேருக்கு எப்படி எப்படி ஏற்படுத்திச்சு அப்படின்னு தான் எனக்கு தெரியல. இந்த படத்தை நம்ம குடும்பமாக பார்க்க போகும்போது என்னுடைய இளம் மகன் சொல்கிறான், மகன் வாலிபன், படித்து கொண்டிருக்கும் வாலிபன் சொல்கிறான், இந்த படத்தை உணர்த்துகின்ற செய்தி உனக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டால், தவறு செய்கிறது ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாம், அதாவது கெட்டவனாக ஆகிறது ஒரு நிமிஷத்தில் ஆயிடலாம், ஆனால் நல்லவனாக ஆகிறதுக்கு 5 வருஷம் ஆகுது பார்த்தீங்களா. அவன் +2 முடிச்சுட்டு காலேஜ் போகிறான், அந்த ஒரு செகண்டில் நான் கெட்டவனா ஆறேன்னு ஆயிடுறான். ஆனால் அவன் திரும்பி நல்லவனாக மாறதுக்கு 5 வருஷம் தேவைப்படுது. அதனால கெட்டதுக்கு சீக்கிரமாக செஞ்சிடலாம், ஆனால் நல்லவன் ஆகணும்னா சீக்கிரமாக ஆக முடியாது, அதனால தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். ஒரு இள வயது வாலிபன் அந்த செய்தியை சொல்லும்போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த இயக்குனர் என்ன செய்தியை சொல்ல வராரோ அந்த செய்தியை தலைமுறையிடம் கடத்தி விட்டார் இல்லையா? சரி, இப்போ மூத்த தலைமுறையினர் என்னை போன்றவர்கள் பார்க்கும் பொழுது என் மனசுல என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா, தவறு செய்கிறாங்க நம்ம பிள்ளைங்க அப்படிங்கிறது நமக்கு, அதாவது நம்ம எல்லாருமே இள வயதினர் அனைவரையுமே நமது மக்களாக பாவிப்பது தானே நம்மளுடைய பழக்கம். அப்படி சொல்கிறேன். இன்றைய தலைமுறையினரை நம் பிள்ளைகளாக பாவித்து அப்படி சொல்கிறேன். தவறு செய்கிறாங்கன்னு தெரியும், இருந்தாலும் நமக்கு அப்படியே அவங்க என்ன தவறுங்கிறத, ஒழுக்க தவறுகளை அவங்க வந்து ஒரு தவறாகவே அவங்க நினைக்கிறதே இல்லை. அது வந்து சகஜமாக எடுத்துக்கிட்டு போகிறாங்க. கல்யாணங்கிறது எதுக்குன்னே எனக்கு சத்தியமாக புரியல. எல்லாமே கல்யாணத்துக்கு முன்னாடியே முடிச்சிடுறாங்க. அது கதாநாயகனாகட்டும் கதாநாயகியாகட்டும் எல்லாருமே சகஜமாக சிகரெட்டு பிடிக்கிறாங்க, தண்ணி அடிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம நற்பண்புகளாக போற்றுகின்ற தலைமுறையினர். இதெல்லாம் செய்யக்கூடாது, நம்மளுடைய பிள்ளைகள் செய்யக்கூடாது, நாம் யாருமே செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் இதெல்லாம் தப்பே இல்லை, தப்பெல்லாம் தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரியாக மாறிவிட்டது இந்த சமூகம், இந்த மக்கள். அதை தப்பு கடைசி வரைக்கும் இந்த படத்தில் அது தப்புன்னு நினைக்கவே இல்லை. அப்போ நம்ம இதெல்லாம் இந்த படத்தில் நமக்கு புரிய வைக்கிறாங்க. இந்த தலைமுறையினர் எதை தப்புன்னு நினைக்கிறாங்க, எதை சரின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் ஒரு அருமையான செய்தி, ஒரு ஆசிரியர் பதவியில் இருக்கிறவங்க தன்னுடைய மாணவன் தவறு செஞ்சதை பார்த்தா அதை தண்டிக்கணும்னு நினைக்கிறது இல்லை, அதை வந்து அவனை திருத்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறதும் ஒரு மிகச்சிறந்த செய்தியை இந்த படத்தில் கடத்தி இருக்கிறாங்க. நமக்கெல்லாம் நிறைய செய்திகள், நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ். எல்லோருமே தவறு தெரியாமல் செஞ்சிடறோம், ஆனால் அந்த தவறை திருத்திக்கிறதுக்கு முற்படுறாங்க. அப்போ அந்த செகண்ட் சாய்ஸுங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கவே கிடைக்காது. ஒரு கற்பனையாக தான் காட்டுறாங்க. செகண்ட் சாய்ஸ் கிடைச்சா திருத்திக்கலாம், திருத்திக்க முற்படுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நியாயத்தில் ஒரு ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா நடைமுறையில் நமக்கு அது கிடைக்காது. அதனால் ஃபஸ்ட்டு சாய்ஸ்லேயே யாரும் தவறு செய்யாதீங்க அப்படிங்கிறத அந்த அஸ்வத் மாரிமுத்து இயக்குனர் அவங்க செய்கிறாங்க, சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு செய்தி அது கடத்தப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுக்கு அந்த அஸ்வத் மாரிமுத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள். குறிப்பாக அந்த கதாநாயகனுடைய அப்பாவாக நடிக்கிறவன் அப்பா அம்மா ஒரு இயல்பாக ஒரு வீட்டில் ஒரு அப்பா அம்மா இருந்தால் எப்படி பேசுவாங்களோ அப்படியே பேசுகிறாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது, செயற்கையாகவே இல்லை, அருமையாக இருந்தது.
ஒன்றே ஒன்று தான் எனக்கு புரியல, ஏன் பிரதீப் ரங்கநாதன் அவர்கள் தனுஷை மாதிரி நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு. அவருடைய உடல் மொழி எல்லாம் முழுக்க முழுக்க தனுஷ் அவர்களை போலவே இருக்கின்றது. அதை மட்டும் மாற்றிக்கிட்டு அவருடைய தனிப்பட்ட அடையாளத்தை பதித்தார் என்றால் அவர் மிகச்சிறந்த நடிகராக இந்த தமிழ் திரையுலகில் முன்னேறி ஒரு நட்சத்திரமாக, முன்னணியில் இருக்கும் நட்சத்திரமாக ஒளிவிடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கின்றது. பிரதீப் ரங்கநாதன் அவர்களுக்கும் அஸ்வத் மாரிமுத்து அவர்களுக்கும் நுவலி விளையாடியின் பாராட்டுக்கள், வணக்கங்கள். நன்றி, வணக்கம்.